சைவ சித்தாந்த அத்திவித சாறு ஒழுகிய அற்புதமான நூல் திருப்புகழ். உலக நிலையாமையை சொல்லுகிறது திருப்புகழ். மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையை சாடி நீ முருகன் திருவடியை அடைந்தால் முருகன் வேறு சிவன் வேறு அல்ல. சத்யோ ஜாதவை சத்யோ ஜாதக அப்படின்னு வேத மந்திரம் சொல்லுகிறது. சத்யோ ஜாதம் என்பது சிவபெருமானுடைய மேற்கு முகம். அந்த முகம் எப்பேற்பட்டது? மாதுளம்பலம் போல செக்கச்செவேல்னு சிவந்திருக்கிற முகம் அந்த முகம். அந்த முகத்தினுடைய அதோ முகத்தில் நெற்றிக்கண்ணை திறந்தார். ஆறு பொறிகள் சரவண பொய்கையினுடைய பொத்தாமரை மலர்களில் வந்து விழுந்தது. அந்த ஆறு பொறிகள், ஆறு தீ ஜுவாலையிலிருந்து அழகான குழந்தைகள் மலர்ந்தன. அந்த குழந்தைகள் அருமீன் முளையுண்டு ஓடி விளையாடி கார்த்திகை பெண்கள் மடியில் குதூகலம் கண்டன. அன்னை பார்வதி தன் குழந்தையை, ஆறு குழந்தையை மடியில் வைத்து எப்படி முளைப்பால் ஊட்டி தாளாட்டுவது என்று ஏங்கி தவிக்க, எல்லா வல்ல பெருமானிடத்திலே விண்ணப்பம் வைக்க, பெருமான் சீத பகீரதிக்கு கொடுபோய் என்று ஆறு தெய்வங்களையும் குழந்தைகளையும் ஒன்றாக இணைக்க ஓர் உரு ஆறு சிரங்களாக 12 கரங்களாக ஒரு பாலகன் வந்து சேர்ந்தான். அவர்தான் மயிலேறும் பெருமான், எல்லாம் வல்ல சுப்பிரமணியன், கந்த கடவுள், குகன், கார்த்திகேயன், முருகன், வெற்றிவேலாயுதன், கடம்பன், எல்லாம் வல்ல முத்தையன். அந்த பெருமானை தாவி அணைத்து அன்னை பார்வதி உமையவள் அம்மை சீராட்டி பாலூட்டி கந்தலோகத்தில் வளர்த்து சூரனை அழித்து ஆணவம் கன்மம் மாயை என்கிற மும்மாதனைகளை அகற்றி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிற இடம். ஏழைகள் யாராக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் நானே ஒரு ஆண்டிதான், என்னிடத்தில் தயங்காமல் வரலாம் என்று கோவண தண்டோடு நின்று கொண்டிருக்கிற எல்லாம் வல்ல கருணை தெய்வம் கந்த கடவுள் முருகப்பெருமான் நம் சொந்த தெய்வம். என்னை நோக்கி யாரெல்லாம் மலை மீது ஏறுகிறார்களோ அவர்களை நோக்கி நான் இறங்கி வருவேன் என்று சொல்லுகிற தெய்வம், எளிமையான தெய்வம். அந்த சத்தியோஜாத முகத்திலிருந்து தன் குழந்தையை பெருமான் பார்த்து கொண்டே இருப்பாராம். 24 மூர்த்திகள்ல தலை சிறந்த மூர்த்தி சோ உமா ஸ்கந்த மூர்த்தி சோமா.